எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நேரமின்மை காரணமாக பல்வேறு வீடியோக்களை காணொலிகளை என்னால் பேச இயலவில்லை என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது பேச இருப்பது நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தினார் என்று அவர் கைது செய்யப்பட்டதுதான் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவது என்பது ஒரு சமுதாயத்துக்கு எதிரான குற்றமாக கருதப்பட்டு 1985 narcotic drugs and psychotropic substance act என்கின்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த போதைப் பொருள் பயன்படுத்துதல் என்பது சாதாரண குற்றம் அல்ல, சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு எதிரான குற்றமாக இருப்பதால் தான் அதை முதல் முதலாக முதல் வழக்கு கமர்ஷியல் குவான்டிட்டி, அதாவது ஒரு வியாபாரி போதைப் பொருள் வியாபாரம் செய்கின்ற ஒரு வியாபாரி மொத்தமாக கஞ்சாவோ அல்லது அபின், ஹெராயின், கோகைன் போன்ற பொருட்களை கமர்ஷியல் குவான்டிட்டியில் மோர் தென் 250 கிராம்ஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 20 kg of கஞ்சா அதெல்லாம் இருந்ததுன்னா கமர்ஷியல் குவான்டிட்டியாக கருதப்பட்டு அவர்கள் சிறைக்குள்ளே வைத்து தான் இந்த வழக்கை நடத்துவார்கள். அவர்களுக்கு ஜாமீன் கிடையாது. ரைட், இது ஒரு பக்கம். அடுத்தது, இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவருடைய மென்டல் ஸ்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால் மிக வருத்தத்துக்குரியதுதான். அதாவது லிக்கர், ஆல்கஹால், சரக்கு தொடர்ச்சியாக ஒருவன் மதுப்பிரியர்கள் மதுவை குடித்து கொண்டே இருந்தால் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய மூளை குழம்ப ஆரம்பிக்கும், நிதானம் தவறும். அது அதான் அந்த மதுவின் காரணமாக தான் அந்த போதையின் காரணமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய குற்றங்கள் நடைபெறுகிறது. நிறைய போக்சோ குற்றங்கள், நிறைய பாலியல் குற்றங்கள். அதை கண்ணு முழிச்சு பார்ப்பான், கண்ணு முழிச்சு பார்த்து ஐயோ அஃபென்ஸ் பண்ணிட்டோமே, ஐயோ நம்ம போதையில் நம் வாழ்வு சீரழிந்து விட்டதே, நான் இந்த வழக்கிலேருந்து தப்பிக்க முடியுமா என்றால் உங்கள் வாழ்வே அங்கே நாசமாக போய்விட்டது. நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் ஐயோ நான் தெரியாமல் போதையில் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. எப்போ உங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துருவாங்க, போதையில் செஞ்சுட்டாருந்தா உங்களை விடுதலை பண்ண மாட்டாங்க, சிறை தண்டனை தான் உண்டு. ஆனால் எப்போ நீங்கள் உண்டு அப்படின்னா மதுப்பிரியர் அளவுக்கு அதிகமான மதுவை குடித்து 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 நீங்கள் உங்களுடைய மைண்டே அஃபெக்ட் ஆயிடுச்சு, your mental மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு ஒரு மருத்துவர் ஒரு அரசு மருத்துவர் சான்று கொடுப்பாரா, சர்டிஃபிகேட் கொடுப்பாரா? அதை போன்று ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் பெறும் பட்சத்தில் மட்டுமே நீதிமன்றங்கள் உங்களை விடுதலை செய்யும். இல்லை என்றால் உங்களை குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டு உங்கள் சிறைக்குள்ளே தான் உங்களை தள்ளிவிடும். ரைட்டு. அது மதுவை சாப்பிடுவதற்கே மதுவை விட இந்த போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு வீரியம் வாய்ந்தது. மதுவை விட 10 மடங்கு வீரியம் வாய்ந்தது. பணக்கார இளைஞர்கள், நிறைய திரைப்பட நடிகர்கள், நிறைய பணக்கார வாலிபர்கள் சின்ன வயசுலேயே உடல் உள்ளுறுப்புகள் கெட்டு போய் மரணம் அடைந்த நாம் நிறைய பேர் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் நடிகர் ஸ்ரீகாந்தும் இதில் சிக்குவார் என்பது தமிழ் திரையுலகத்தில் யாருமே நம்பலை. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாமியான ஃபேஸ் அவருக்கு.
அவ்வளோ ஒரு அவருடைய படங்கள்லாம் நல்லா போச்சு ஒரு காலத்தில். படம் இப்போ இல்லை என்றாலும் அவர் வேற ஏதாவது தொழில் செஞ்சிருக்கலாம், ரைட்டு. படம் இல்லை என்ற கவலைக்காக போதைக்கு வந்து அடிமையாகிறது அப்படின்றது வந்து எந்த வகையில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வந்து தோல்விகள் உண்டு, மனதில் வந்து வருத்தங்கள் உண்டு, சோகங்கள் உண்டு. அந்த சோகங்களை மறைப்பதற்காக நான் போதைக்கு அடிமையாகிவிட்டேன். நான் வாழ வேண்டிய வயசுல போதைக்கு அடிமையாக மரணத்தின் பாதைக்கு தான் உன்னுடைய பாதை, மரணத்தை நோக்கி தான் உன்னுடைய பாதை. மரணம் என்பது எல்லோருக்கும் வரப்போகிறது, மறுக்கவே முடியாது. இந்த பூமியில் ஒரு குழந்தை என்று பிறந்து விட்டால் அந்த குழந்தைக்கு பிறப்பு என்றால் இறப்பு என்று ஒன்று உண்டு. ஆனால் அதற்கும் அதுக்குள்ள நம்ம வந்து சிறப்பாக வாழ்ந்து நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதை விட்டுவிட்டு இந்த போதைக்கு அடிமையாகின்ற விஷயங்கள் வந்து மிக வேதனையான ஒரு விஷயம், ரைட்டு. இதே பார்த்தீங்கன்னா பணம் வைத்திருக்கின்ற எங்க இந்த பணம் அதிக அளவுக்கு எங்க ரொட்டேஷன் ஆகுதுன்னா திரைத்துறை. பல்வேறு அதிர்ச்சியான நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த திரைத்துறைகளில் நடத்துகின்ற பார்ட்டிகளை, விழாக்களில், ஃபங்க்ஷனில், ஈசிஆர்ல நடக்கிற ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா அனைத்து பிரபலங்களுக்கும் தெரியும் அங்கே வந்து போதைப் பொருள் மிக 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 எளிதாக புழங்கி கொண்டிருக்கிறது. யாரையுமே அதில் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இவர் தான் யூஸ் பண்றாரு, அவர் தான் யூஸ் பண்றாரு, இவர் வியாபாரி, அவர் வியாபாரி என்று யாரையுமே அதில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒட்டுமொத்த குற்றமே வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான குற்றம். இதெல்லாம் என்ன ஆகுது? நீங்க போதைக்கு அடிமையாகி ட்ரக்குக்கு அடிமையாக ஒரு குடும்பம் உடைந்து விடும். ஒரு பல குடும்பங்கள் சேர்ந்தால்தான் நாடு. ஆனால் ஒரு போதை பழக்கத்தில் ஒரு நபர் அடிமையாகும் பொழுது என்ன ஆகுது? குடும்பங்கள் உடைந்து விடுகின்றன. உங்கள் குழந்தைகள் அனாதையாக விடப்படுகிறார்கள். உங்கள் குழந்தைகளை கவனிப்பாற்று கிடக்கின்றார்கள். ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு கலெக்டராகவோ வர வேண்டிய குழந்தைகள் ஒரு மிடில் கிளாஸ்ல போயிட்டு போராடி இருக்கிறாங்க வாழ்க்கையில. அப்புறம் நிறைய அஃபென்ஸ் நடக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் என்பது கட்டமைப்பது என்பது மிக கடினமான ஒன்றாக மாறுகின்றது. இப்போ இந்த போதைப் பொருளை பற்றி நம்ம வந்து மிக தெளிவாக பார்க்கலாம். அதாவது இந்த போதைப் பொருள் NDPS act அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துல வந்து ஜாமீன் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் என்ன வகையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் குவான்டிட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் குவான்டிட்டி, அடுத்து கன்சியூமர் குவான்டிட்டி. அதாவது கன்சியூமர் குவான்டிட்டி என்பது மினிமம் குவான்டிட்டி எப்படின்னா 1 கிராம், 2 கிராம், 5 கிராம், அதாவது நுகர்வோர் பயன்படுத்துவதற்காக வாங்கி வைப்பது, அவருக்கும் சிறை தண்டனை உண்டு, தண்டனை இல்லாமல் இல்லை. அடுத்தது கமர்ஷியல் குவான்டிட்டி என்பது 250 கிராம் பிரவுன் சுகருக்கு மேல் அல்லது அரை கிலோ கோக்கைனுக்கு மேல் செல்வது, 1 கிலோ 2 கிலோ கோக்கைன் வைத்திருந்தால் அதெல்லாம் கமர்ஷியல் குவான்டிட்டி வியாபாரத்திற்காக அவர்களுக்கு ஜாமீன் என்பது கிடையாது. அவர்கள் சிறைக்குள் இருந்து மட்டும்தான் வந்து வழக்கை நடத்த வேண்டும். ஒரு 5 வருடம் அவர்கள் பொதுவாக தோராயமாக வழக்கை பொறுத்து ஒரு 5 வருடம் அவர்கள் சிறைக்குள் இருந்தார்கள் என்றால் அவருக்கு ஜாமீன் கொடுப்பதை பற்றி நீதிமன்றங்கள் பரிசீலிக்கும். ஏன்னா அந்த வழக்கில் அவருக்கு முதல் வழக்காக இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையே 10 வருட சிறை காவல் தண்டனை. அதனால் ஒரு 5 வருடமாக தண்டனையில் இருந்தால் அவரது ஜாமீன் மனுவை நீதிமன்றங்கள் பரிசீலனை செய்யும். முறை ஒன்று. ரெண்டாவது, கமர்ஷியல் குவான்டிட்டிக்கு நடுவில் நுகர்வோர் அளவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய குவான்டிட்டி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்பிட்வீன் குவான்டிட்டி. இந்த இன்பிட்வீன் குவான்டிட்டிக்கு 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 5 மாதம் என்று அந்த வழக்குகளுக்கு ஏற்றாற் போல அவருக்கு இதற்கு முன் வேறு எந்த வழக்குமே இல்லை, இதில் மட்டுமே சிக்கியிருக்கிறார், நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற பல்வேறு விஷயங்களை வந்து நீதிமன்றங்கள் ஆராய்ந்து பார்த்து ஜாமீன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரைட். அடுத்தது நுகர்வோர், கன்சியூமர். அதாவது என்ன சொல்றாங்க, போதைப் பொருளுக்கு அடிமையானவர். ஐயா நான் இது தெரியாமல் அடிமையாயிட்டேன், அடிமையாகி நான் கன்சியூமர் தாங்க பண்ணேன், நான் வியாபாரம் பண்ணேன்னா உங்களுக்கு உடனடியாக ஜாமீன் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே வேளையில் உங்களை திருத்தி இந்த சமுதாயத்துக்குள் விட வேண்டியது என்பது வந்து அரசின் கடமை அல்லவா, சட்டத்தின் கடமை அல்லவா? உங்களை அப்படியே ஒரு போதைக்கு அடிமை ஆனவனாக உங்களை வந்து சமுதாயத்துக்கு உள்ள விட்டா நீ ட்ரக் யூஸ் பண்ணிட்டு என்ன வேற எந்த அஃபென்ஸ் சொன்னாலும் பண்ணுவ. அதனாலே உங்களை போதை மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பும் வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. சரி, ரைட். இதை போன்று வந்து போதைப் பொருளை பயன்படுத்துபவர்கள் மாஃபியாஸ் எல்லாம் போனீங்கன்னா ரைட், ஃபர்ஸ்ட் அஃபென்ஸுக்கு 10 வருஷம். அடுத்தது அதே போல ஒரு நபர் தெரிந்தே ஒரு வியாபாரி இரண்டாவது முறையாக இதே குற்றத்தை செய்கிறார், கன்சியூமர் இல்லை, இன்பிட்வீன் குவான்டிட்டி சேர்வர் இல்லை, கமர்ஷியல் குவான்டிட்டி வைத்திருக்கிறவர் செஞ்சா அவருக்கு 20 வருட சிறை தண்டனை, 2 லட்சம் ரூபாய் அபராதம், இப்படிலாம் வந்து போடுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அப்போ 20 வருடம் ஒருத்தர் வந்து 40 வயசுல அரெஸ்ட் ஆகி உள்ள போறாரு அப்படின்னா அவர் 60 வயசுல தான் வெளியே வருவார். அவங்களுக்கு அண்ணா பிறந்த நாளுக்கான இதெல்லாம் அதில் காட்ட மாட்டாங்க. அவர் வழக்கை வந்து பார்த்துட்டு தான் ஜெயிலில் இருந்தால் வரணும், அவருடைய லைஃபே முடிஞ்சிடும். போதை என்பது இன்று வரை நம் அதாவது இந்திய நாட்டில் போதை எப்படி வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாலே சமுதாயத்துக்கு எதிரான குற்றம். ஆகவே போதையை ஒழித்து மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி, வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எப்படி என்பதை பற்றி மட்டுமே வந்து இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும்.